வணக்கம், உங்கள் மின்னியல் வல்லுநர் ஜெயக்குமார் கடம்பத்தூர். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு சிங்க்கு ஃபிட் பண்ணியிருந்தேன். அது எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, 850 ரூபா, 750 ரூபா, 1000 ரூபான்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து 650 ரூபா வாங்கியிருந்தேன். அதே போல் ஒரு ஜெட் மோட்ரு ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஒரு 40 அடி போரு, இது ஒரு கம்பெனி, இது திருமிசியில் ஒரு 40 அடி போரு, 35 அடி பைப் இறக்குனேன். ஜெட்டுக்கு வந்து 1.25 ஒரு 1 இன்ச்சு ரெண்டும் சேர்த்து இறக்க பாருங்க. ஃபுட்வாலில் ஒரு 35 அடி இறக்கியிருக்கேன். 35 அடி கரெக்டாக இருக்குமா இல்லை அதிகமானு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். 5 அடி கீழே விட்ருக்கேன். அதே போல் ஒரு கம்பெனின்றதுனால வீடியோலாம் ஒழுங்காக எடுக்க முடியல. முடிஞ்சாலும் வீடியோ எடுத்தேன். ஒவ்வொரு வேலையும் செய்ய சொல்ல கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் லைக் பண்ண கூட பரவாயில்ல. Kadambathur electrician ஜெயக்குமாரை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பாத்ரூம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, அது வந்து நாளைக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.